நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கார்த்திகை கடத்தினது யாரா இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம கார்த்திகை கடத்தினது வேற யாருமே கிடையாது, இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் தான். அது எதுக்காக அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கிய வந்து நம்ம கார்த்திக் வருவான், வந்து நல்லபடியாக சாப்பிட்டு போகணும் அப்படின்றதுக்காக விதவிதமாக வந்து சமைச்சிட்டு வாசல்லையே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காலையில் பத்து மணிக்கே வர்றதா சொன்னால் டைம் வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு, இன்னுமே வரலையே, என்னவா இருக்கும் எதுவாக இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு வந்து பயமாகி போச்சு. நம்ம கார்த்திக் வரதா சொன்னானே என்னவா இருக்கும் அப்படின்னு கால் பண்ணி பார்க்குறாங்க, காலும் வந்து ரீச் ஆகலை. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் கிட்ட கார்த்திக் என்னவா இருக்கட்டும், கார்த்திக் சொன்ன நேரத்தில் வரலையே அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா ஒரு பக்கம் நம்ம கௌதம் சார் கிட்ட புலம்பிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஒரு வேளை வேற வேலையா இருப்பான், நீ எதுக்கு இப்படி வந்து டென்ஷனாக இருக்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து சாப்பாடு போடு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது கூட உங்க தம்பி வரட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா சாப்பிடாம கூட வந்து காத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திகை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டு வச்சது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திகிட்ட இருக்கிற ஃபோனு எல்லாத்தையுமே பணக்க வாங்கிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு மாதிரி பின்னாடி திரும்பி பார்த்தா தான் தெரியுது, இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி தான் காரணம். சரி, இந்த அஞ்சலி எதுக்காக கார்த்திகை வந்து கடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கேள்வி கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் எழும். இப்போ நம்ம கார்த்திக் அந்த வீட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே இந்த அஞ்சலி அந்த பைரவியை வந்து உசுப்பேத்தி விட்டாங்க. எப்படியாச்சும் கார்த்திகை வந்து போகாம வந்து தடுத்துருங்க, இல்லை அப்படின்னா அந்த இலக்கியா இந்த வீட்டுக்கு வந்துருவா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆனாலும் இந்த பைரவியாலையும் தடுக்க முடியல. நம்ம கார்த்திக் பையனுக்கு நான் கூட்டிட்டு வர போறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த அஞ்சலிக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம கார்த்திக் போயிட்டு நம்ம கௌதம் சார் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டா அந்த சொத்து பதினக்கம் மூணு பேருக்கு தனித்தனியாக வந்து பிரிஞ்சு போகும். அந்த சொத்து பதினக்கம் நம்ம கார்த்திக் பேர்ல வந்து ஒரு பங்கு தான் வரும். அந்த பத்திரத்தில் பதினக்கு அதுக்கு முன்னாடி தான் நம்ம க அஞ்சலி பதினக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணி நம்ம கௌதம் சாருக்கு சொத்தே மானான்ற மாதிரி பதினக்கு கையெழுத்து வாங்கிட்டு வந்தாங்க. இன்னொரு பக்கம் அதில் பங்கு இந்த எஸ்எஸ்கேவும் பதினக்கு வந்து கேட்டு வச்சிருந்தாங்க. உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு கால் பண்ணி இந்த அஞ்சலி வரப்போகிற எபிசோடில் பதினக்க சொல்கிறாங்க, இப்படிதான் இந்த கார்த்திக் வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கான், அந்த கார்த்திகை மட்டும் தடுக்கல அப்படின்னா நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு பங்கும் கிடைக்காது சொத்துலேருந்து அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு எஸ்எஸ்கே கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த கார்த்திக் அங்கே கௌதம் வீட்டுக்கு போக மாட்டான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கார்த்திகை பையனுக்கு இந்த எஸ்எஸ்கே தான் பையனுக்கு ஆள் வச்சு கடத்திடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடில் காரணமாக வந்து சொல்ல போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் ஏதாச்சும் ஆபத்து வருமானு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. நம்ம கார்த்திக் எடுத்துகிட்டு போன ஃபைலை வந்து கிழிச்சு போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த ரவுடிங்களே பார்த்தீங்கன்னாக்கா விட்டுற போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் தான் கடத்துனது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம கார்த்திக்கு தெரிய வந்தால் ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். நம்ம கார்த்திகை தேடி நம்ம கௌதம் சார் ஒரு பக்கம் வந்து தேடி போக போகிறாங்க. நம்ம கார்த்திகை நம்ம கௌதம் சார் வந்து காப்பாற்றுவாங்களா என்ன அப்படின்னு தான் வரப்போகிற எபிசோடில் ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யங்கள் அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங்.